Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் இன்றைக்கு காலை வேளையிலே காத்திருக்கிறோம். கர்த்தர் பேசுகிறவர், கர்த்தர் விடுவிக்கிறவர். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசி ஆசீர்வதிக்கப் போகிறார். வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆமென், அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும். உங்களுக்கு எல்லாம் கூடும். இதுவரைக்கும் எந்தெந்த காரியம் உங்களாலே முடியாததை தேவன் செய்து முடிப்பார். பிள்ளைகளுக்கு செய்து முடிப்பார். இந்த நாள் வரைக்கும் எந்த காரியத்தையும் உங்களாலே செய்ய முடியாமல் தடைப்பட்டதோ தாமதமானதோ வராதென்ற முடிவை நீங்களே செய்திருக்கிறீர்களோ, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் திராணிக்கு மேலே தலைக்கு மேலே, இதெல்லாம் கைக்கு மிஞ்சி போயிடுச்சு, அப்படியெல்லாம் நீங்க தான் அந்த வார்த்தையை பேசுறீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க, இது தேவனாலே கூடும். காரணம், நாம் தேவனாலே உண்டாக்கப்பட்டவர்கள். நம்மை உண்டாக்கின தேவனால் எல்லாம் கூடும். இன்றைக்கு நமக்காக கர்த்தர் நிறைய காரியத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை தேவையா இருக்கலாம், ஒரு சுக பலன் தேவையா இருக்கலாம், ஒரு பெரிய காரியம் இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கலாம், பண தேவைகளா இருக்கலாம், வீட்டு காரியமா இருக்கலாம், பிள்ளைகள் காரியமா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையை கர்த்தருக்கு மாத்திரம் ஒப்பு கொடுப்பதுதான் மிக மிக முக்கியமான காரியம். அன்றைக்கும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை 430 வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். ஒரே இரவிலே. தேவனால் கூடும். அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு முடிவே வராது, இனிமேல் விடுதலை கிடைக்காதுன்ற எண்ணம் இருந்துச்சு. ஆனா கர்த்தர் அதையெல்லாம் மாற்றி விடுவித்தார். உங்களை கூட இன்றைக்கு இவ்வளவு சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி விடுதலையாவேன்னு சொல்லுவீங்க, ஆனா விடுவிப்பார். ஆமென், அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தேவனால் எல்லாம் கூடும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நிறைய கடந்து வந்து ஆசீர்வதிக்க போதுமானதாக இருக்கிறது. நாம் அந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும், அந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படிதான் கர்த்தர் செய்கிறார். 5 அப்பம் 2 மீனை கர்த்தர் தாமே வாங்கினார். அதை அப்படியே ஆசீர்வதித்து திரும்ப கொடுத்தார். அவ்வளவு 5000 பேருக்கு அதை போஷிக்கும்படி வல்லமை வெளிப்பட்டது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். செங்கடலை இரண்டாய் பிளந்த வல்லமுள்ள தேவன் உங்களுக்காக அநேக காரியங்கள் இருக்கிற தடைகளை நீக்கி போடுவார். பிரச்சனைகளை மாற்ற முடியும். கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் விசுவாசத்தோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். காத்திருக்கிறது விருதாவாய் போகாது. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில தேவனால் எல்லாம் கூடும் என்று நம்புங்கள். வேலை செய்கிற இடம், குடும்பத்தின் காரியம், ஊழியத்தின் பாதைகள், உங்களுடைய பெரிய தேவைகள், கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள் முடிவுக்கு வராதது எல்லாம் தேவனால் கூடும். இப்பொழுதும் கர்த்தரின் சமூகத்தை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே, தேவனால் எல்லாம் கூடும் என்று எங்களோடு பேசியிருக்கிறவரே, இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து உடைந்து நம்பிக்கையற்று விசுவாசமே இல்லாதபடிக்கு ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் இவருடைய தேவைகளுக்கு ஆண்டவரே மத்தியிலே, இவருடைய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, போராட்டங்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தை விசுவாசிக்கிறவர்களாய் நீர் இப்பொழுது சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஆண்டவருடைய இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கிறவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த வார்த்தையை நம்பி காத்திருக்கிறவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இத்தனை காலமானாலும், இத்தனை சூழ்நிலைகள் எல்லாம் விரோதமாக இருந்தாலும், முடியாது என்ற ஒரு கட்டம் இருந்தாலும் ஆண்டவரே எந்த வியாதியா இருந்தாலும் இது சுகமாகவே ஆகாதுன்னு சொன்னாலும் நீர் ஆண்டவரே வார்த்தை சொல்லியிருக்கிறப்பா. மனுஷரால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிற இப்பொழுதே அந்த வியாதியை விடுவிக்கிற வல்லமை இறங்கட்டும், கட்டுகளை உடைக்கிற வல்லமை இறங்கட்டும்பா. பல வருஷமாய் ஆண்டவரே ஆசீர்வாதம் இல்லாத குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்பா. சீக்கிரத்துல வீடுகள் கட்டி முடிக்கப்படட்டும் அப்பா. எல்லா கடன்கள் அடைத்து தீர்க்க வழி திறக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதித்து ஏற்ற துணையை கொடுத்து நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதமாய் மாற்ற உம்மாலே கூடும் என்று விசுவாசிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் உம்முடைய கரம் துணையா இருக்கட்டும். இயேசுவின் மூல தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவனால் எல்லாம் கூடும். ஆமேன்.